Om Shanti, Om Shanti. Drama. நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே. பாப்பா என் அருகில் இருக்கையில். டிராமா நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே. பாபா என் அருகில் இருக்கையில். டிராமா நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே. பாபா என் அருகில் இருக்கையில். வானம் இல்ல ஒலிக்கட்டும் தாளம், இப்போது பாபாவின் நேரம். உலகம் சற்று குளிர்ந்தது போல வெள்ளை ஆடை அணிந்து என் ஆத்மாவை ஒளியில் நிறுத்து. இது முக்தியின் நேரம், இதயம் மதியில் திளைக்குது. டிராமா நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே. பாபா என் அருகில் இருக்கையில்.
ஓம் சாந்தி. ஆஹா டிராமா ஆஹா என்ற தலைப்புல 12 நாளுக்காக ஆங்கில பட்டி நடந்துச்சுக்கு. பட்டியில இன்னைக்கு கடைசி நாள், 12வது நாள். நாடகம் பத்தின இந்த தொடர்ல நிறைவு நாள் இன்னைக்கு. கடந்த நாட்களாக நம்ம நாடகத்தினுடைய பல்வேறு விஷயங்களை பார்த்தோம். இன்னைக்கு அதை நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில எப்படி யூஸ் பண்றது, எப்படி பயன்படுத்துறது, அதை எப்படி நடைமுறைப்படுத்துறது அப்படின்றத பார்க்க போறோம். நம்ம சொன்னது என்ன அப்படின்னா, நாடக ஞானம் நமக்கு புரிதலை கொடுக்குது, அது நமக்கு புதிய பார்வையை கொடுக்குது. பாபா தரக்கூடிய பார்வையிலிருந்து சூழ்நிலைகளை பார்க்க கத்து கொடுக்குது. பாபா நமக்கு கொடுத்த கிஃப்ட் என்ன, பரிசு என்ன? தெய்வீக புத்தி. இந்த தெய்வீக புத்தி தான் ஆன்மீக ஞானத்தை சரியா புரிஞ்சுக்க உதவுது.
பாபா 3 விஷயங்களை சொன்னாரு இல்லையா? என்னென்ன 3 விஷயங்கள்? ஒண்ணு தன்னை பத்தின ஞானம், இன்னொன்னு பாபாவை பற்றிய ஞானம், மூன்றாவது நாடகத்தை பற்றிய ஞானம். இப்போ இது தெரிஞ்சா மட்டும் போதாது, அந்த அவேர்னஸ்ல நாம நிலைச்சிருக்கிறோம். அப்போதான் அந்த நடைமுறையில நம்மளால வாழ முடியும். நாடகம்ன்ற வார்த்தையை கேட்டா உங்களுக்குள்ள என்ன தோணுது? பாபா முரளியில நாடகம்னு சொன்னா என்ன நினைவுக்கு வருது? ஒரு விளையாட்டு, ஒரு நாடகம், கார்ட்டூன் ஷோ, பொழுதுபோக்கு, அப்படிதானே? அது சரிதான். ஆனா சில நேரத்துல நாம அதை மறந்துடுறோம். அப்போதான் நாம வாழ்றோம். அதாவது நாடகம்ன்றத ஒரு பெரிய அர்த்தத்துல நாம புரிஞ்சுக்கிறாம இருக்கிறோம். அது ஒரு எல்லையற்ற நாடகம், அன்லிமிட்டெட் டிராமாவாக இருக்கு. அது எவ்வளோ எல்லையற்றது, முழு பிசிக்கல் வேர்ல்டையும் உள்ளடக்குனது. அதாவது 5000 ஆண்டுகளினுடைய கால அளவு, ஒரு கல்பம் இல்லையா? முழு சுழற்சி, அந்த சைக்கிளே நாடகம் தான். சத்யுகம் முதல்ல முதல் ஆத்மா தன்னுடைய பங்க நடிக்க தொடங்குது. சத்யுகத்தினுடைய முடிவுல ஆத்மா வீட்டுக்கு போகுது. இது ரெண்டுமே இணைச்சு பார்த்தா முழு சுழற்சி தான் நாடகம். அப்படின்னா ஒவ்வொரு நாளும் அதுல ஒரு சின்ன பகுதி தானே. முழு விஷயமும் நாடகம்னா ஒவ்வொரு நாளும் அதுலயே ஒரு பங்கு இருக்கு. முன்னாடி சொன்னது போல ஆத்மா இந்த உலகத்துல அடைஞ்சிட்டு இருக்க எல்லா உலகிய அனுபவங்களும் நாடகத்துல ஒரு பகுதி தான். இந்த அன்லிமிட்டெட் வெர்ஷன், அதாவது அன்லிமிட்டெட் பார்வை வந்தது அப்படின்னா நமக்கு விசாலமான பார்வை கிடைக்கும். அதுவே தெய்வீக புத்திய பயன்படுத்துறது. அது நமக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது? நாம ஒரு ரோல்ல சிக்கிக்க மாட்டோம். இன்னைக்கு ஒரு சம்பவத்துல சிக்கிக்க மாட்டோம். ஏன்னா நாமளும் பெரிய படத்தை பாக்குறோம் இல்லையா? பிக்கர் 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 பிக்சரை நம்ம பாத்துட்டு இருக்கிறோம். ஆத்மாவோட முழு பயணத்தையும் நாம பாத்துட்டு இருக்கோம். இப்ப நாம இப்ப நடிக்கக்கூடிய இந்த ஒரு பங்குல மட்டும் சிக்கிட்டு இருக்க மாட்டோம். அதனாலதான் பாபா சுதர்சன சக்கரத்தை நினைவுபடுத்துறாரு. இந்த ரோலை தாண்டி உங்களையும் நீங்க பாருங்க. இல்லைன்னா என்ன ஆகும்? டெய்லி தினசரி வாழ்க்கையில நான் திவ்யா அப்படின்னு என்னையே பாக்குறேன். திவ்யாவோட பதவியோட நிலை, அடையாளம் இப்போ வெளி உலகிலோ இல்ல பிகே உலகத்திலோ அது சாதாரண உலகிலான ஒன்றாயிடுது. நீங்க உருவாக்கிட்டு இருக்க அடையாளத்துல அட்டாச்மெண்ட் உருவாயிடுது. நீ ஒரு ஆத்மா, இந்த அனைத்து ரோல்களையும் தாண்டியவர், இந்த ரோல்களை விட உயர்ந்தவர் அப்படின்றத மறந்துடுறீங்க. இந்த பிறவியில தெய்வீக நோக்கத்தை மறந்துடுறீங்க. உங்களுடைய பதவி, நிலை, தொழில் இதுலயே சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இது எல்லாமே தற்காலிகமானது. நாடகத்துல ஒரு செட்டிங்ஸ் இருக்கு. உங்களுடைய மனதுல பெரிய படம் இருந்தது அப்படின்னா எங்கே வீடு எங்கே மேடை அப்படின்றது தெளிவா இருக்கு. ஒரு படம் பெரிய பெரிய படத்துல தெளிவாக எல்லா விளக்கமும் இருக்கு அப்படின்னா இந்த மேடையில ஆத்மாவோட பார்ட் என்ன, இந்த மேடையில இந்த உலக மேடையில நான் என்ன பங்கு வகிக்கிறேன், அது ஒரு ரோல்ல மட்டும் சுருங்கி போறது கிடையாது. நாம பல நேரங்கள்ல பல ரோல்களையும் செய்யறோம். ஒரே நேரத்திலேயே கூட பல ரோல்கள் செய்யறோம். ஒருவருக்கு நான் சகோதரி, மற்றவருக்கு நான் ஃப்ரெண்டா இருக்கேன், இல்ல மத்தவங்களுக்கு சக ஊழியரா இருக்கேன். இப்படி ஒரே நேரத்துல பல ரோல் இருக்கு. ஆனா இது எல்லாமே செய்யறது யாரு? ஆத்மாதான். இந்த தெளிவையும் இந்த பிக்கர் பிக்சரையும் நமக்கு கொடுக்கக்கூடியது பாபாவோட ஞானம். நாம நம்மள மறந்ததுனால உருவாக்கிட்டு இருக்க மாயையிலிருந்து நம்மள விடுவிக்கிறது தான் இந்த ஞானம். இந்த விழிப்புணர்வுல நிலைச்சிருக்க என்ன செய்யணும்? பாபா தினமும் நினைவுபடுத்துறாரு, குழந்தைகளே நீங்க நிராகார ஆத்மாக்கள், நீங்க ஆன்மீக குழந்தைகள். அதே போல நாமளும் நமக்குள்ள நினைவுபடுத்தணும், நான் யாரு, நான் இந்த ரோல் கிடையாது, நான் ஆத்மா. அதே போல நாடகத்தையும் அதனுடைய உண்மை வடிவுல பார்க்கணும். இது ஒரு நாடகம், இன்னைக்கு என்ன நடக்குதோ அது நாடகத்தினுடைய ஸ்கிரிப்ட். இப்படி உங்களுடைய இன்டர்னல் ரிமைண்டர்ஸ், அதாவது உள்ளார்ந்த நினைவூட்டல்கள் நமக்கு அந்த விழிப்புணர்வை கொடுக்கறதுக்கு உதவும், காக்கிறதுக்கு உதவும். இப்ப கடந்த சில நாட்கள் நம்ம பார்த்தது நாடக ஞானத்தை எப்படி பயன்படுத்தலாம். ஒவ்வொரு சூழ்நிலையும் பயமுத்துறதா இல்ல பரிசா பார்க்கணும். அது யாரை பொறுத்தது, யார் பாக்குறாங்க, எந்த புத்தியினால பாக்குறாங்க? தெய்வீக புத்திய பயன்படுத்தினா நாம பரமஹம்ச நிலைக்கு போவோம். அப்போ மறைஞ்சிருக்கக்கூடிய நன்மையை எடுத்துக்க முடியும். முழு காட்சியையும் பார்க்கணும். ஆனா ஒரு சின்ன பகுதியை மட்டும் பார்த்தா ஒவ்வொரு காட்சியிலும் மறைந்திருக்கக்கூடிய பெரிய லாபத்தை நம்ம இழந்துருவோம். ஞான புள்ளிகள் பயன்படுத்தணும் அப்படின்னா, அதாவது பாயிண்ட்ஸ் ஆஃப் நாலேஜ், நாலேஜ்ல இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸை நம்ம பயன்படுத்தணும்னா நமக்கு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவம் உண்மைய உறுதிப்படுத்தும். அந்த ஞானத்தை நடைமுறையில கொண்டு வரதுக்கு உதவும். முக்கியமா ஆத்மா அதனுடைய ரோல் ரெண்டுக்குமே இடையிலான பிரிவை தெளிவா நம்ம வச்சிருக்கணும். அதுதான் வீழ்ச்சியினுடைய முக்கிய காரணமாக இருக்கு. முழு சுழற்சியும் பார்த்தோம்னா சத்தியுக திரேதால ஆத்மா சுதந்திரமா இருந்துச்சு. உடலோட பற்று இல்ல, ரோலோடையும் பற்று இல்ல, இப்போ இந்த உலகத்தோடையும் பற்றுதல் இல்ல. அதனாலதான் அது சொர்க்கம். எப்போ அது நரகமா மாறுது? அந்த தெளிவை நாம இழந்தப்போ அந்த சுய விழிப்புணர்வு மேக மாதிரி மூடிக்கிச்சு. இப்ப நம்ம ரோலோட அடையாளப்படுத்த தொடங்கிட்டோம், காஸ்டியூமும் அடையாளமா எடுத்துக்கிட்டோம். இப்போ சீன்ஸோட ஒன்றாயிட்டோம், காட்சிகளோட ஒன்னாயிட்டோம். நான் ஆண், நான் பெண்ணு, எனக்கு இது இவ்வளோ சொத்து இருக்கு, எனக்கு இந்த பட்டம் இருக்கு, நான் இந்த மதத்தை சேர்ந்தவன், நான் இந்த நாட்டை சேர்ந்தவன், இப்படி லேபிள், பிரிவு, எல்லையெல்லாம் உருவாயிடுச்சு. சுய விழிப்புணர்வு மூடிட்டோம்.
அதனால ஒவ்வொரு நொடியும் திரும்ப திரும்ப நான் யாருன்னு நினைவூட்டிட்டு இருக்கிறது தான் நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு உதவும். இப்போ 3 முக்கிய புள்ளிகள் நம்ம என்ன பார்த்தோம்? ஆத்மா, பரமாத்மா, டிராமா. பரமாத்மா எப்பவுமே நிலையானவர், முழுமையானவர், குணங்களினுடைய சாகர், கடலாக இருக்கிறார். ஆத்மாவும் ஆரம்பத்துல தெய்வீகமானது. ஆனா நாடகத்துல வந்ததுனால, மறந்த காரணத்தினால, நாடகத்தினுடைய தாக்கத்தினால அது அலைப்பாய தொடங்கிருச்சு. சத்தியுக காட்சி வேற, திரேதாயுக காட்சி வேற, துவாபரயுக காட்சியும் வேற. ஆனா காலத்திற்கேற்ப காட்சிகள் மாறுது. அதே போல ஆத்மாவோட நிலையும் குறைய ஆரம்பிக்குது. அப்புறம் ஆத்மா தன்னை பல பந்தனங்கள்ல கட்டிக்குது, அதுக்குள்ள உட்பட்டுருது. இப்போ உடல் பற்றுதல், ரோல் கூட அட்டாச்மெண்ட், இல்ல பதவி, தொழில், நிலை, சம்ஸ்காரம், இது கூட எல்லாம் அட்டாச்மெண்ட் ஆயிடுது. உடல் சம்ஸ்காரம், இல்ல பொய் பேசுறது, இல்ல சுயநலம், இல்ல ஒப்பிட்டு பாக்குறது, போட்டி, விமர்சனம் பண்றது, இடம், நபர் ஆகியவற்றின் மீது பற்றுதல் வந்துருது. பற்றுதல் மட்டும் கிடையாது, அதோட அடையாளப்படுத்திக்கிறோம், அதுல மூழ்கி போயிடுறோம். இது எல்லாமே ஆத்மாவோட மேலும் வீழ்ச்சிக்கான காரணமா ஆயிடுது. இப்ப இந்த ஞானம் கிடைக்கிறப்போ பாபா சொல்றாரு, இது மாயாஜாலம் போல. ஒரு வினாடி சரியான விழிப்புணர்வு, நான் தெய்வீகமான ஆத்மா, நிராகார ஆத்மா, நான் தூய்மையான ஆத்மா அப்படி சொல்லும் போது அந்த ஒரு நொடி எல்லா சங்கிலியில இருந்தும் நாம விடுதலை ஆயிடுறோம். அப்படி பார்த்தா தினசரி வாழ்க்கையில இந்த விழிப்புணர்வோட எப்படி நாம வச்சிருக்கலாம்? ஞானத்தை பயன்படுத்துறதுனால, பாபா கொடுத்த டூல்ஸ பயன்படுத்துறதுனால, நாடகத்தை பத்தின விஷயங்களை பாபா என்ன கருவிகளை நமக்கு கொடுத்திருக்கிறாரு அப்படின்றத நாம செக் பண்ணி அதை நம்ம யூஸ் பண்ணணும். ஆனா நாம அதை பயன்படுத்துறது கிடையாது. விளையாட்டு போன்ற சில அம்சங்கள் சொல்ல முடியுமா? அதாவது நாடகம் நிர்ணயிக்கப்பட்டது, இது பிக்ஸ்டு, யாருமே மாத்த முடியாது. நாடகம் நீதியானது. ஆனா அது எப்போ நமக்கு நீதியா தோணல? நாம எந்த கோணத்துல இருந்து நாடகத்தை பாக்குறோன்றத பொறுத்துதான் இருக்கு. நாம ரோலோட கோணத்துல இருந்து, ரோல் சைட்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா பந்தனங்கள்ல சிக்கியுள்ளவரா, பாரங்கள்னால இருக்கிறவங்களா, சுமைகள்ல அதிகமா எடுத்துட்டு இருக்கிறவங்களா பார்க்கும்போது அப்போ அது நீதியாவும் இல்ல விளையாட்டாவும் இல்லைன்னு தோணும். அது சுமையா தோணும், கனமா தோணும், மனசோர்வா தோணும். ஆனா நம்ம அதே இது வேறு கோணத்துல இது விளையாட்டு, நாடகம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சுமையெல்லாம் விலகும். அதனால எப்பவுமே விழிப்புணர்வோட இருக்கணும். நான் யாரு, நான் எந்த சைட்ல இருந்து பாக்குறேன், எந்த கோணத்துல இருந்து பாக்குறேன், இதுதான் நமக்கு ஹெல்ப் பண்ணும். பாபா நாடகத்தை பத்தி பல பாயிண்ட் சொல்றாரு. இந்த காலமும் குறிப்பா துவாபர யுகத்துல இருந்து நாம நாடகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம். அது வாழ்க்கை அப்படின்னு நினைச்சோம். அதற்கு அப்பால் எதுவுமே கிடையாதுன்னு நினைச்சோம். அதுதான் உண்மை, அதுதான் நிஜம்னு எடுத்துக்கிட்டோம். ஆனா பாபா தெளிவா சொல்றாரு, குழந்தைகளே, இந்த முழு சுழற்சியும் ஒரு நாடகம்தான்.
உங்கள் அடையாளம், உங்கள் இருப்பு இதை விட உயர்ந்தது. இந்த தெளிவோட நாடகத்தின் தாக்கத்தை குறைப்பது எப்படி, அதையும் பாபா நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். நாம இந்த ரோலுக்கே ரொம்ப உயர்ந்த முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அது மருத்துவரோட ரோலா இருக்கலாம், இல்ல அம்மாவோட ரோலா இருக்கலாம், இல்ல டீச்சரோட ரோலா இருக்கலாம். எந்த ரோலா இருந்தாலும் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இந்த ஞானம் கிடைச்சதுக்கு அப்புறம் நான் ஆத்மா உடல்ல இருந்து வேறுன்னு தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இன்னும் ரோலோட நம்ம அடையாளத்தை கலக்கிறப்போ நம்ம சுய விழிப்புணர்வு மேகமூட்டம் மாதிரி மூடிக்குது. இப்ப ரோலினுடைய பந்தனம் ரொம்ப நுணுக்கமானது, சூட்சுமமானது. ஏன்னா ஆத்மாவையும் ரோலையும் பிரிச்சு பார்க்க முடியாத நிலை உருவாகுது. இதுதான் ஆத்மாவை உடைக்க வேண்டி மிகப்பெரிய பந்தனம் ஆயிடுது. ரோல்ல இருந்து விடுபட்டு நான் ஆத்மா, ரோல்ல இருந்து சுதந்திரமானவன் அப்படின்னு பார்க்க முடியுது. அதுதான் மிகப்பெரிய விடுதலை. இதற்காக தான் சுய தரிசன சக்கரதாரி ரோலின் பிடியிலிருந்து விடுவிக்க முடியும். மேலும் பாபா சொல்லும் ரெண்டு முக்கியமான பயிற்சி என்ன? 3 டாட்ஸ். அதை பயன்படுத்துறது. கடந்த காலத்துல நடந்தது அது நடந்தது, கடந்தது, முடிஞ்சது. அதுக்கு இனி முக்கியத்துவம் கொடுக்க வேணாம். முடிந்து விட்டது அப்படின்னா ஃபுல் ஸ்டாப் வச்சிடணும். அது எவ்வளவு ஈஸியாக இருக்கணும். ஆனா ரோல்ல சிக்கி இருந்தோம்னா அது ஒரு பெரிய மலை மாதிரி தோணும். முழு உலகமே நம்ம முன்னாடி விரிஞ்சு நிக்கிறது மாதிரி தோணும். அது ஒரு புள்ளியா சுருக்க முடியாது. அதனால பாபா சொல்றாரு, டிட்டாச்டு அப்சர்வர், அதாவது டிட்டாச்டா இருக்கக்கூடிய பார்வையாளரா ஆகுங்க. சில நாட்களுக்கு முன்னாடி இத பத்தி நாம பேசணும். அதுவே நாடகத்தை உண்மையாக அனுபவிக்க சிறந்த வழியாக இருந்தது. அப்படின்னா எப்படி அந்த நிலைக்கு போகலாம்? நான் பிரிக்கப்பட்ட பார்வையாளர் என்ற விழிப்புணர்வை பயிற்சி பண்ணணும். அது ரோல்ல இருந்து நம்மள பிரிக்கும், நாடகத்தின் தாக்கத்தையும் குறைக்கும். ஏன்னா அது நடக்கும் நாடகம், நடக்கக்கூடிய நாடகம். இது என்னுடைய நாடகம், என்னுடைய கதை அப்படின்னு சொல்றதே ஒரு பெரிய பிரச்சனை. பாபா முழுமையா பிரிக்கப்பட்ட நிலையில பாக்குறாரு. ஆனா நாம என்ன பண்றோம்? என் கதை, என்னோட ரோல் அப்படின்னு அடையாளப்படுத்தி பாக்குறோம். இப்ப அதுல இருந்து விடுபட்ட பார்வையாளர் நிலையை எடுத்தோம்னா ரோல்ல இருந்து ஒரு தூரம் நம்ம வச்சுக்க முடியும். பாபாவும் ஒரு ஹீரோ தான், நடிகர் தான், ஆக்டர் தான். ஆனா நாடகத்துல இருந்து எப்பவுமே தனிப்பட்டவரா இருக்கார். அதனாலதான் அவரு இவ்ளோ சுதந்திரமானவர். அவரை போல நாமளும் கவலையற்ற மகாராஜாவாக இருக்கணும். அது கண்டிப்பா நடக்கும், சாத்தியமானது. நாடக காட்சிகள்ல இருந்து ரோல்ல இருந்து பிரிஞ்சிருந்தாதான் சாத்தியமாகும். இந்த பயிற்சியை தினசரி வாழ்க்கையில கொண்டு வரணும். இத்தனை காலமும் நாம அசுத்த சம்ஸ்காரம், விகாரத்தினுடைய சன்ஸ்காரத்தினால தாக்கத்துல இருந்தோம். பொய்யான அடையாளங்களின் தாக்கத்துல இருந்தும் நம்மள மறந்துட்டோம். அதனால திரும்ப திரும்ப நாம நினைவுபடுத்திக்கணும். இந்த விழிப்புணர்வுல நிலைச்சிருக்கணும். இந்த ஞானம் கிடைச்சதுக்கு அப்புறம் அதை பயன்படுத்துறது நமக்கு மட்டும் கிடையாது, ஒரு பகுதி நாடகத்துல இருந்து விடுபடுறது. அதுதான் லிபரேஷன் இன் லைஃப், அதாவது ஜீவன் முக்தி.
கல்யாண யுகம், ஜீவன் முக்திய அனுபவிக்க வேண்டிய காலம். அது சாத்தியம் நம்ம பிரிவை தெளிவாக பார்க்கும்போது மட்டும்தான் சாத்தியமாகும். ஆனா நம்மளுடைய உண்மையான பங்கு பழைய ரோல்ல இருந்து விடுபடுறது மட்டும் கிடையாது. பாபாவோட மிஷன்ல நம்ம உதவியாக இருக்கணும். பாபா ஏன் வந்தாரு? எல்லாரும் அறியாமை என்ற ஆழ்ந்த நித்திரையில தூங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆத்மாக்களை எழுப்புறதுக்காக வராரு. இது நாடகம், இதுல அதிகமா யோசிக்காதீங்கன்னு உங்களுக்கு சொல்றதுக்காக வந்திருக்காரு. இப்ப நாம நம்மளுடைய உயர்ந்த உண்மையான ரோலை சேவை செய்யும் ஆத்மா ஹீரோ பாட்டை நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணா நாடகத்துல இருந்து சுதந்திரமா இருக்க முடியும். அப்பதான் மத்தவங்களுக்கும் உதவ முடியும். இன்னும் தூங்கிட்டு இருக்கிறவங்களை வெளிப்படைய செய்ய முடியும். அவங்களும் தங்களுடைய உண்மை நிலையை உணர, அவங்களும் நாடக பந்தனங்கள்ல இருந்து விடுபட ஊக்கமளிக்க முடியும். இதுதான் இப்போ உண்மையான வேலை. பிராமண வாழ்க்கையினுடைய ஒரே இலக்கு உயிரோட இருக்கிறது. அதாவது அகங்காரத்திற்கு இறப்பு கொடுக்கணும், ரோல் அடையாளத்துக்கு இறப்பு கொடுக்கணும். அதுதான் உண்மையான வாழ்வு. அப்படிப்பட்ட வாழ்வை நாம வாழணும். அப்போதான் நம்ம உண்மையான தேவதை போல பாபாவுக்காக மத்தவங்களை நாடகத்தின் பிடியில இருந்து விடுவிக்கிறதுக்காக நம்ம சேவை செய்ய முடியும் இல்லையா? அதற்காக நாமளும் முதல்ல விடுதலையாக இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில விடுதலையாக இருக்கிறதுக்கு நாடக ஞானத்தினுடைய அம்சங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தி அந்த விழிப்புணர்வை நிலைநிறுத்திக்கிறது தான் நமக்கு உதவக்கூடியது. புனித அன்னப்பறவை போன்ற புத்தி, காலத்தோட கூடிய சக்தி, இல்லைன்னா தெய்வீக புத்தி, இது எல்லாமே நமக்கு உதவும். அப்பதான் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் உயர்ந்த செயலா இருக்கும். அப்பதான் உண்மையாக ஆஹா பாபா, ஆஹா என்னுடைய நாடகமே, ஆஹா என்னுடைய பங்கே பார்த்தே, ஆஹா என்னுடைய பார்ட்டே அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்ல முடியும். ஆஹா ஆஹான்னு எல்லாத்துலயும் சொல்ல முடியும். அப்பதான் இந்த பங்கை நியாயமாக நாம விளையாட முடியும். அப்போதான் நடிக்க முடியும். இந்த நாடகத்தின் காட்சியை பார்த்தாலும் அசையாம நடுநிலை தன்மையோட இருக்க முடியும். நிலை தடுமாறாமலும் இருக்க முடியும். ஏன்னா இப்போ உச்சகட்டம் இல்லையா, கிளைமேக்ஸ் சீன் ஓடிட்டு இருக்கு. நாம எல்லாருமே வீட்டுக்கு திரும்பக்கூடிய நேரம் ரொம்ப கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சிருக்கோம். எந்த ஒரு நாடகத்திலையும் கிளைமேக்ஸ் சீன் ரொம்ப தீவிரமா இருக்கும். அங்கே நிறைய செயல், சத்தம், நிகழ்வுகள் இருக்கும். அதோட தாக்கம் நம்மள அந்த தாக்கத்துல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும். அதனால பாதிக்கப்படாம இருக்கவும் நாம விழிச்சிருக்கணும். நம்மளுடைய உண்மையான சுயத்தை தெரிஞ்சு மாஸ்டர் சர்வசக்திவான் நிலையிலையும் பற்றற்ற சாட்சியாளராகவும் இருக்கணும். அப்பதான் பாபா பாக்குறது போல அந்த கிளைமேக்ஸ் ஒரு பொழுதுபோக்காக நம்மளால அனுபவம் செய்ய முடியும். இது 1977 மே 21ஆம் தேதி ஒரு பகுதியில இருந்து அவ்யக்த முரளியில இருந்து எடுக்கப்பட்ட பாயிண்ட். அதுல பாபா சேவை செய்யும் ஆத்மா பத்தி சொல்றாரு. எப்பவுமே மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கிறது தான் நமக்கு கிடைச்ச ஆசீர்வாதம்னு சொல்றாரு.
ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் தனித்தனி பார்ட் இருக்கு. மத்தவங்க வேறு வேறு பார்ட்டை நடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்து அதிருப்தி அடையாம இருக்கணும். ஆஹா பாபா, ஆஹா என்னுடைய பங்கே, ஆஹா என்னுடைய நாடகமே அப்படின்ற பாடல் நம்ம பாட முடியும். அந்த பாடல் எப்போ வரும்? நாம அந்த சேவை ஆத்மா என்ற விழிப்புணர்வுல இருக்கும் போது மட்டும்தான். நாடகத்தின் பிடியிலிருந்து விடுபட்டு மத்தவங்களையும் விடுவிச்சு நாம வாழ முடியும். இப்ப இந்த உணர்வுல இருக்கும் போது மட்டும்தான் நாம அது போல அந்த பாட்டை பாட முடியும். ஆகையினால இந்த நாடகத்துல நாம எப்படிப்பட்ட பங்கு நடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்றத நாம தெரிஞ்சு நடிக்கணும். இந்த வல்லமையான நாடகத்துல நாம எப்படிப்பட்ட பாட்டு நடிச்சிட்டு இருக்கோம், இந்த சிறிய மறைந்த நிராகார தெய்வீக ஆத்மாவையே நாம நினைவுபடுத்தலாம். விழித்த ஆத்மாவோட உண்மையான பார்ட் நாடகத்திலிருந்து விடுபட்டு சகோதர ஆத்மாக்களையும் விழிப்புணர்ச்சி அடைய செய்து அவங்களையும் விடுதலை செய்யறதுதான் நம்மளுடைய நாடகத்துல நம்மளுடைய பங்காக இருக்கு. நல்லது. ஓம் சாந்தி.
டிராமா நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே பாபா என் அருகில் இருக்கையில். மௌனம் இல்ல ஒலிக்கட்டும் தாளம், இப்போது பாபாவின் நேரம். உலகம் சற்று குளிர்ந்தது போல வெள்ளை ஆடை அணிந்து என் ஆத்மாவை ஒளியில் நிறுத்து. இது முக்தியின் நேரம், இதயம் மதியில் திளைக்குது. ஆ டிராமா நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே பாபா என் அருகில் இருக்கையில். மாத்ம மேடையில் நான் கால் எடுத்து வைக்கிறேன், அந்த மேடையோடையில் மின்ன விழிக்கிறேன். மௌன நடனத்தில் நான் என்னை மறக்கிறேன். சந்தேகமில்லை, பயமில்லை உள்ளே, ஏனெனில் பாபா நீயே என் பக்கத்தில் இருக்கிறாய். ஆ டிராமா நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே பாபா என் அருகே இருக்கையில். இந்த இரவின் ஆனந்தத்தை உணர உலக இன்பங்கள் எனக்கு தேவையில்லை. நான் உன்னை தூய்மையாய் உண்மையாய் நேசிப்பேன். உன் உயிரோளில் நனையுகிறேன். சாதாரண ஆசைகள் வேண்டாம் எனக்கு. உன் இனிய அன்பு அந்த தெய்வீக ஓசை போதும். ஒவ்வொரு தாளமும் என் ஆத்மாவை மாற்றுகிறீர்கள். நீ நகரும் போது நானும் நகர்கிறேன். மௌனத்தில் ஒளிரும் பிரகாசம் உறுதியுடன் நிலைத்து சமநிலையில் அமர்ந்து என் உல்லாசனம். நான் சிவனின் குழந்தை, நித்திய பூஜாரி. உன் நினைவில் தான் என் உண்மையான சாந்தி. ஆ டிராமா நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே பாபா என் அருகில் இருக்கையில். இந்த இரவின் ஆனந்தத்தை உணர உலக இன்பங்கள் எனக்கு தேவையில்லை. நான் உன்னை தூய்மையாய் உண்மையாய் நேசிப்பேன். உன் உயிரோடில் நனையுகிறேன். சாதாரண விஷயங்கள் வேண்டாம். உன் இனிய அன்பு அந்த புனித ஓசை போதும். என்னுள் இருக்கும் மாற்றத்தை நான் நேசிக்கிறேன். நான் எழுகிறேன், மாறுகிறேன், நகர்கிறேன். மாற்றத்தை நான் நேசிக்கிறேன். உன் அதிர்வலை நான் நேசிக்கிறேன். உன் அன்பு மட்டும் போதும் பாபா, அதுவே என் கொண்டாட்டம். டிராமா நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே பாபா என்னது.